கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் நான் வாழ்த்துகிறேன். எசேக்கியா ராஜா புஸ்தகத்தை, எரேமியா புஸ்தகத்தை மூணு பகுதியாக நாம் சென்ற நாட்களில் பார்த்தோம். அநேகர் வந்து பார்க்குறீங்க. எனக்கு கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு புலம்பல் அதிகாரம். புலம்பலை நான் எப்பயுமே ரொம்ப எடுக்க மாட்டேன். அதாவது படிப்பேன், புலம்பல்ன்றதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பயம் வரும். ஆண்டவரே புலம்பல், அதாவது அதை படிக்கிறதுக்கே ஒரு பயம். புலம்பல்னு போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி அதை படிக்கிறதுக்கே ஒரு பயம். ஆனால் அது மாதிரி பாருங்களேன், நமக்கு பாஸ்டர்மார்க பேசும்போது கூட நிறைய புலம்பலோட காரியத்திலேருந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் புலம்பல்ல இருந்து அநேக நல்ல காரியங்கள் இருக்குது. கொஞ்சம் ஆண்டவர் பேசுகிற ஒரு அவருடைய ஏக்கங்களும் இருக்குது. ஆனால் அவருடைய கிருபையும் இருக்குது. அவருடைய கிருபையும் நம்ம இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், சரியா? இப்போ புலம்பலம் பிரியமானவர்களே, உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். எரேமியாவை நீங்கள் நிறைய பார்க்குறீங்க. அது போல் ஆதி ஆகமத்தில் இருந்து நான் போட்டிருக்க வீடியோவை முதல்ல இருந்து தெரியாதவங்க தயவு பண்ணி பாருங்களேன். ஏன்னா இப்போ ஆப்ரஹாம்னு சொன்னோடனே ஆப்ரஹாம்கிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், யோசேப்புல இருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் தெரிஞ்சவங்க வேண்டாம். இதை கொஞ்சம் இன்னும் ஆழமாக சத்தியத்தை தெரியணும்னு விரும்புகிறவங்க வீடியோக்குள்ளே போய் என்னோட எல்லா வீடியோவும் தயவு பண்ணி நீங்கள் பார்த்தா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். இது வந்து இது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸு. என்ன அதாவது ஒரு வேதத்தை நாம் புரிந்து கொள்வது, நாம் கற்றுக்கொள்வது, அதன்படி நம் வாழ்க்கை அமைக்கிறது தான் தேவனுக்கு பிரியம். அதனால் நம்ம வேதத்தை தெரியாதவங்க இது ஏதோ ஒரு காரியம்னு தள்ளி வச்சிடாம கவனம் எடுத்து நேரம் எடுத்து வீடியோக்களை பாருங்கள். அதை பார்த்தது மாத்திரம் இல்லை, அதை ப பைபிளையும் நீங்கள் வாசிங்க. நிச்சயமாகவே கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் ஒரு பெரிய விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நீ என் வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைங்களை மறக்கிறேன்னு சொல்றாரு. நம்ம வேதத்தை மறக்கக்கூடாது. வேதத்தை தெரியாமல் இருக்கக்கூடாது. தெரியாமல் இருந்தால் எப்படி நம்மளால் ஆண்டவரோட ராஜ்யத்துக்கு போக முடியும் இல்லைங்களா? அதனால எனக்கு புதிய ஏற்பாடு தெரியும் அப்படியெல்லாம் இல்லை, பழைய ஏற்பாடு ரொம்ப முக்கியம். அதில் தான் ஆண்டவர் ஆதி ஆதி ஆகமத்தில் உண்டானதுனால இருந்து ராஜாக்கள் அது எப்படின்னு சொல்லி நாளாகம புத்தகத்துலேருந்து எல்லாமே அருமையான காரியங்கள். நீங்கள் படிச்சுங்கள ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோ கேளுங்க. இன்றைக்கு புலம்பலை குறித்து நாம் பார்ப்போம். அவர் சொல்கிறார், ஆண்டவர் ஆலையில், அதாவது யூத ஜனங்கள் மீதி இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பாவம் பண்ணிட்டு, அதாவது கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன ஜனங்கள். அப்போது அவர் சொல்கிறாரு, எப்பா அந்த மீதி இருக்கிற ஜனங்களை ஆலையில் திராட்சை பழத்தை மிதிக்கிறது போல மிதிச்சு போடுவாராம். அந்த காலத்தில் திராட்சை ஜூஸ் எடுக்கணும்னு சொன்னால் காலில் மிதித்து ஜூஸ் எடுப்பாங்களாம் ஆலையில். அப்போது அதை சொல்கிறாங்க. இப்போ கூட நான் ஒரு இதில் பார்த்தேன், முந்திரி பழத்தை போட்டு மிதிக்கிறத பார்த்தேன். என்னடா காலில் இப்படி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்களேன்னு பார்த்தேன்.
அப்படி அப் அப்படி என்ன அர்த்தம்னா, அவங்கள நான் கஷ்டப்படுத்துவேன்னு அர்த்தம். அந்த திராட்சை பழம் என்ன ஆகுது? நசுங்கி சின்ன பின்னமா போகுது இல்லப்பா. அதுபடிதான் கர்த்தர் ஆலையில போட்ட திராட்சை பழத்தை அவர் மிதிக்கிறது போல கர்த்தரை விட்டு பின்வாங்கினவங்களை கர்த்தர் இது பண்ணுவாராம். அடுத்து சீயோன் குமாரத்திக்கு இருக்கிற அந்த காயம் எப்படி இருக்குன்னாப்பா, சமுத்திரத்தின் அளவுக்கு பெருசா இருக்கும். சீயோன் குமாரத்தி, அதாவது சீயோன் அன்றது என்னது? ஒரு பெண் இல்லை, சீயோன் மலை, ஜனங்களை தான் சொல்றாரு, அங்க இருக்கிற ஜனங்களை தான் சொல்றாரு. உன்னுடைய காயம் சமுத்திரத்தை காட்டிலும் பெரிதானதான், ஆனா நான் அதை குணமாக்குவேன்றார். ஹல்லேலூயா. நல்ல ஆண்டவர். அடுத்து சொல்றாரு, இந்த ஜனங்கள்லாம் மூப்பர்கள் என்ன செய்வாங்களாம், ஆலயத்துல போய் கீழே தரையில உட்காந்துக்கிட்டு தான் தலையில புழுதி அள்ளி போட்டுக்கிடுவாங்களாம், புலம்புவாங்களாம், தலையில கையை வச்சுக்கிடுவாங்களாம். எப்படி பாருங்க, ஒரு துக்க செய்தி நடந்தா அப்படித்தானே இருப்பாங்க. கீழே வந்து உட்காருவாங்க, தலையில கையை வச்சுக்கிடுவாங்க, கீழே இருக்கிற மண்ணள்ளி தலையில போட்டுக்கிடுவாங்க, ஓன்னு அழுவாங்க, புலம்புவாங்க. அப்படி மூப்பர்களை அவர் உட்கார வச்சிருவாராம். அவர் சொல்றாரு, ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் கொலை செய்யப்படணுமா ஆலயத்துல? ஏன்னா அவங்களாம் பொய் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அவங்க போ அவங்க நான் வந்து அழிப்பேன் அப்படின்னு சொன்னா அவங்கெல்லாம் இல்லை, உங்களை ஆண்டவர் அழிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பொய் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. கடைசியில அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆலயத்திலேயே அழிந்தாங்க. ஒருத்தர் மிஞ்சல. பிரபுக்கள், ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள், ஜனங்கள் எல்லாரையும் அழிச்சார். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ சொல்றாரு, சீயோன் குமாரத்தியே, நீ ராத்திரி என்ன பண்ணு, எந்திரிச்சு கூப்பிடு. என்ன ஆகுமா, பிள்ளைங்களை பிள்ளைங்கள் அவங்களுடைய குழந்தைகள் என்ன, மூப்பர்கள் இப்படி சொன்னாரா, அடுத்து அவங்களுடைய பிள்ளைகள் அம்மாவோட மடியில பிராணனை விடுமா. அப்ப விடும்போது அது என்ன சொல்லுமா, சாப்பாடுங்க, திராட்சை பழங்க அப்படின்னு கேட்குமா. அப்படின்னா பசியில சாகுது குழந்தை, பசியில தாயோட மடியில சாகுது. அல்லேலூயா. எத்தனை கொடுமை பாருங்க. இன்னைக்கு இதுல ஹமாசால அந்த மாதிரி தானே நடக்குது, நம்ம பார்க்குறோம்ல. என்ன அழுக, கூப்பாடு, வேதனை, கஷ்டம், புலம்பல். அல்லேலூயா. அப்படித்தான் ஆண்டவர் சொல்றார். அப்போ என்ன பண்ணணுமா, ராத்திரி எந்திரிச்சு என் பிள்ளைகளை நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கையெடுக்கணுமா. ஆண்டவரை பார்த்து ஏறெடுத்து கையெடுத்து அழுது புலம்பணுமா.
இதுக்கு மேலே புலம்பலை பற்றி வேண்டாம். இனி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறத அவரோட வார்த்தைகளை பார்ப்போம். நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. இது இந்த வசனம் எல்லாருக்கும் பிடிக்கும். நிறைய பேருக்கு இந்த வசனம் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம ஜெபிக்கும் போது இதை சொல்லி ஆரம்பிப்போம். இல்லை ஜெபத்தில் நடுவில் இது கட்டாயம் வரும். நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது தேவனுடைய கிருபையே. அவர் நம்மளை இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கன்னா அவர் தான். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஹல்லேலூயா. உண்மைதானே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அடுத்து அவைகள் காலைதோறும் புதியவைகளாக இருக்கிறதாம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புது கிருபை பாட்டில் கூட வரும், கிருபை கிருபன்ட்டு. அந்த புது கிருபை நமக்கு வேணும் அப்படின்றது மாதிரி வரும். ஒவ்வொரு நாளும் புது கிருபை. நேற்று கிருபை இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு எந்திரிக்கணும், புது பிரசன்னம், புதுசாக நம்ம தேவனை தொழு தொழுது கொள்ளணும், தேவனை ஆராதிக்கணும். இன்றைக்குரிய அந்த புது மன்னாவை எடுத்தாங்களா, அன்னன்னைக்குரிய மன்னா, அது மாதிரி அன்னன்னைக்குரிய புது கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறார். அவைகள் காலைதோறும் புதியவைகள், அது உண்மையுள்ளதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, கர்த்தர் என் பங்கு, அவர் என் ஆத்துமா சொல்லுமா. நம்ம ஆத்துமா என்ன சொல்லுமா? கர்த்தர் தான் என் பங்கு. கர்த்தரே நம்ம பங்குனா உலகத்துல வேற என்ன வேணும்? அவர் யாரு? வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், உங்களை என்னையும் தாயின் கருவில் சிருஷ்டித்தவர், இருந்தவராய் இருக்கிறவர், இருக்கிறவராய் இருக்கிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவரு ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, அல்பாவும் அவரே, ஒமேகாவும் அவரே. அவர்தான் காப்பவர், அழிப்பவர், படைப்பவர், எல்லாமே அவர்தான். அவர் நம்ம பங்கா இருந்துட்டா வேற என்ன வேணும்? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு இருக்கணுமா நம்ம? அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு அவருக்கு காத்திருந்து அவரை தேடுபவர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். இப்ப கூட இது ஒரு வீடியோ ஒன்று இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், போன வாரம்னு நினைக்கிறேன். யாருக்கு தேவன் நன்மை செய்கிறவராக இருக்கிறார்னு இந்த வசனத்தை குறித்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையினால் நமக்கு இறங்குவார். அதுதான், அதாவது தாய் தான் பிள்ளையை அடிச்சதுன்னா அடுத்த நிமிஷம் அணைச்சி கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குற போலதான் நம்ம ஆண்டவர். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் நம்ம மேல இரக்கமுள்ள தேவன். நாம் வழிகளை சோதித்து அறிந்து கர்த்தரிடத்தில் திரும்புவோம். பாருங்க, புலம்பல்ல கூட எழுதியிருக்கு பாருங்க. நாம் தேவனிடத்துல திரும்பினா அவர் நம்மளிடத்தில் திரும்புவார். ஹல்லேலூயா. தாயை போல அவர் மனம் இறங்குவார். தகப்பனை போல நம்மை தோள்ல சுமப்பார். அவர் இரக்கமுள்ள தேவன். ஹல்லேலூயா. நம் கைகளோடு கூட இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி கூப்பிடுவோம். இது ரொம்ப முக்கியமானது. கையெடுத்து இப்படி எனக்கு கொடுத்துருங்க ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றது இல்லை.
இருதயங்களின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர். கையெடுத்து கும்பிட்டுட்டு, ஆண்டவரே இந்த அவனுக்கு அதை கொடுங்கப்பா, இவனுக்கு இதை கொடுங்க, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போயிடணும், இந்த அவனை பாருங்க, அவனை நாசமா ஆக்கிருங்க, அவனை அழிச்சு போட்டுருங்கன்னு சொல்லி நம்ம கை மேல இருக்கு, இருதயம் எப்படி இருக்குன்றத கர்த்தர் பார்க்கிறார். இருதயம் எப்படி இருக்கணும்? நொறுங்குண்டு தேவனை நோக்கி பார்க்கணும், பயப்படணும், அழிக்கக்கூடாது. அவர் என்ன சொல்றார்? உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்றாரு. அவங்கள ரட்சிக்கும்படியாய், அவங்கள ஆசீர்வதிக்கும்படியாய், அவங்கள பாதுகாத்து கொள்ளும்படியாய் நம்ம ஜெபம் பண்ணணும். நம் கையோடு சேர்ந்து இருதயமும் தேவனை நோக்கி இருக்கணும். நம் இருதயத்துல கெட்ட சிந்தனை இருக்கக்கூடாது. தேவனுடைய அவருடைய பிரசன்ன ஆவி, ஆவியோடும் உண்மையோடும் நம் தேவனை தொழுது கொள்ளணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் புலம்பல்ல வந்தது. பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்துக்கு நம் கைகளோடு கூட இருதயத்தையும் ஏறெடுக்க கடவோம். அப்போ இருதயத்துக்குள்ள பழைய குற்றங்கள், பழைய பாவங்கள், பழைய இதெல்லாம் இருந்ததுன்னா எப்படி நம்ம ஏறெடுக்க முடியும்? அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார்ல, நீங்க உங்க இருதயத்தை கிழிச்சிட்டு என்னிடத்துல திரும்பி வாங்கன்றார்ல. அப்ப இருதயத்தை கிழிச்சு திரும்பின பிறதான் இருதயமும் கையும் ஒன்னா ஆண்டவரை நோக்கி கும்பிட முடியும். <laughs> அது வரைக்கும் இல்லை. அல்லேலூயா. அடுத்து சொல்றாரு, உங்கள் ஜெயம், உங்கள் ஜெபம் அப்பதான் உங்கள் ஜெபம் உட்பிரவேசிக்க கூடாத படிக்கு மேல மேகமாய் இருக்குமா. அல்லேலூயா. மேகமா மேகத்தால் மூடிக்கொண்டீர். கர்த்தர் பரலோகத்திலிருந்து நோக்கி பார்க்கும் மட்டும் என் கண் இடைவிடாமல் கண்ணீர் சொரிகிறது. ஆமென். அவரே சொல்றார்ல, உபவாசத்தோடும் புலம்பலோடும் அழுகையோடும் என்னிடத்தில் திரும்புங்கள். அப்போ அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற வரைக்கும் நம்ம ஜெபம் போக மாட்டேங்குது, மேகம் மாதிரி மேல மூடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அவர் நமக்கு இரக்கம் செய்யும் வரையிலும் நம் கண்கள் இடைவிடாது கண்ணீர் சொரிகிறது. அவர் உன் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்கிறவர் மாத்திரமில்ல, உன் கண்ணீரை காண்கின்ற தேவன். ஹல்லேலூயா. என்னைக்குமே குழந்தைங்களை பார்க்கும்போது சும்மா கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அம்மா தூக்க மாட்டாங்க. சும்மா அழுதுகிட்டே இருந்தா கண்ணீர் விட்டு அழுதுச்சுன்னா உடனே ஓடி போய் தூக்கி, என்ன வேலை இருந்தாலும் ஸ்டவ்வை அமர்த்தி போட்டு போய் தூக்குவாங்க. அந்த குழந்தை கண்ணீர் விட்டு கேட்டால் எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. கண்ணீருக்கு பவர் உண்டு பெரியமானவர்களே, உண்மை. நம்மளுடைய அந்த கண்ணுல இருக்கு பார்த்தீங்களா கண்ணீர், அதுக்கு பவர் இருக்கு. கர்த்தருடைய இரக்கத்தை பெறுவதற்குரிய பவர் இருக்கு. நம் ஜெபத்திற்கு பதில் கொண்டு வரக்கூடிய ஒரு பவர் இருக்கு.
கண்ணீர். தாவீது சொல்றார், என் கண்ணீரை உன் துருத்தியில வச்சிருக்கிறீங்க. வச்சிருக்கிறாரு ஸ்டாக்கு. ஏற்ற நேரத்தில் கிரியை செய்வார். ஜெபத்துக்கு பதில் வரும், ஏற்ற வேளையில பதில் வரும். இத்தனை வருஷமா நான் கேட்டேன் கிடைக்கல. இல்ல, உண்மையாய் உங்கள் கையோடு இருதயத்தையும் ஒன்று சேர்த்து நீங்கள் தேவனிடத்துல நீங்கள் கேட்டு கண்ணீர் விட்டு அழுது நீங்கள் இருதயத்தோடு உண்மையாய் உங்கள் கரங்களையும் இருதயங்களையும் தேவனை நோக்கி நீங்கள் ஏறெடுத்து விண்ணப்பம் பண்ணும்போது நிச்சயமாக பதில் உண்டு. அவர் இரக்கமுள்ள தேவன். அவர் பதில் கொடுத்தே தான் இருப்பார். அவர் இரக்கமே இல்லாதவர் இல்லை. நம்ம தான் ஹார்டா இருக்கும். நம்ம விட்டு கொடுக்கணும், நம்ம திரும்பணும், ஆண்டவரிடத்துல திரும்பணும். சொல்றார்ல, திரும்புங்கள், நம்ம பரிசுத்தமாகணும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட புலம்பல் மூலமாக நம்ம கற்றுக்கொண்டது என்னன்னா, நாம் புலம்பாத படிக்கு நாம் புலம்பலை அழுகையாய் தேவன் மாற்றும்படியாய், நாம் கண்ணீரை களிப்பாய் மாற்றும்படியாய், நாம் தேவனுடைய சத்தியத்தின் வழியில நம் இருதயத்தை கிழித்து தேவனிடத்துல நாம் திரும்பி, மனம் திரும்பி தேவனுடைய வழிகளில் நாம் நடந்து பொல்லாப்புக்கு விலகி தீங்கு செய்யாதபடி நம் கால்களை தடுத்து நாம் தேவனுடைய சித்தத்தின்படி நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளையாய் வாழணுன்றதான் இந்த இதுல வந்திருக்கு. அவர் எவ்வளவுதான் நம்ம மேல கோவப்பட்டாலும் நம்ம மேல இரக்கமுள்ள தேவன். நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது அவருடைய கிருபை. காலைதோறும் புதிய கிருபையை கொடுக்கிறார். <laughs> ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளை நமக்கு தர்றாரு. அவர் சொல்றாரு, நம்மளை பார்த்து தான் சொல்றார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ என்னட்ட கேளு அப்படின்றார். அதான் சொல்றாருல, இரவு தோறும் ஜாமக்காரன் ஜெபம் ரொம்ப முக்கியமா பிரியமானவர்களே. அந்த இரவு நேரத்துல ஜெபிக்கிற ஜெபம் அது எல்லாரும் தூங்கின பிறகு அது சொல்றாங்க லெவன் டு டுவெல் இந்த அந்த நாள் முடிகிற டைம்ல எங்க சர்ச்சில் வந்து ஜாமக்காரன் ஜெபம்னே வச்சிருக்காங்க. அவங்கவுங்க வீட்டில் ஜெபிக்கணும். ஏதாவது நடக்காத காரியத்துக்கு நீங்கள் அது மாதிரி அந்த பதினொன்று டு பன்னெண்டு நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த காரியம் உண்மையிலே நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க. அந்த பதினொன்று டு பன்னெண்டு தான் ரொம்ப தூக்கம் வர்ற டைம். ஏதாவது ஒரு காரியம் நம்ம பிள்ளைங்களை குறித்தோ நம்ம வாழ்க்கையில் ஏதோ நடக்காத காரியங்களை குறித்தோ தேவனிடத்துல ஜெபிக்கணும்னா இந்த ஜாமக்கார ஜெபம் அப்படின்னு சொல்லி அந்த பதினொன்னுலேருந்து பன்னெண்டு ஆண்டவர் சொல்கிறார்ல, இரவில் உன் கை தளராதபடி உன் கரத்தை கையேந்து தேவனிடத்துல உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கும்படியாக கையேந்துன்றார், ரட்சிக்கும்படியா.
அதனால் நம் தேவனிடத்தில் கேட்போம். நிச்சயமாக கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். நம் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் தேவனிடத்தில் மனம் திரும்புவோம். அவருடைய காலைதோறும் அவருடைய கிருபை நமக்கு பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் இருக்கும்படியாய் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்து அவரிடத்தில் நம் இருதயத்தை ஊற்றுவோம். நம் மனம் திருந்தி நம் தேவனுடைய சத்தியத்துக்குள்ளே நம்ம நடப்போம். கர்த்தர் இந்த வீடியோ இந்த செய்தியை கேட்ட உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நேற்று நிறையா பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, நிறையா பார்த்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் என்னென்னா, மற்றவங்க ஆண்டவரை அறிஞ்சிக்கிடுறாங்கன்றது வந்து அவ்வளோ பெரிய ஹாப்பி. அதாவது ஒரு பத்து பேருக்கு பிரியாணி போட்டு அவங்க சாப்பிட்டுட்டு சந்தோஷப்பட்டால் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் எனக்கு எனக்கு இருக்கும் இந்த சத்தியத்தை கேட்கும்போது. அல்லேலூயா. ஏன்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம்தான் உலகத்துல நமக்கு ஜீவன், சத்தியம்தான் நம்மளுடைய வாழ்வு. அதை இழந்து போனால் அந்த நித்திய வாழ்வை இழந்து போயிடுவோம். அதனால் அநேகருக்கு வீடியோ அனுப்புங்கள். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பாதத்தில் ஜெபிங்க. அடுத்த வீடியோ எசேக்கியா ராஜாவை பற்றி வருகிறது. நான் ஜெபித்து நான் போடுறேன். வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இந்த இந்த வீடியோ மட்டும் இல்லை, இன்னும் நான் ஒவ்வொரு நாளும் நான் வந்து நிறைய வீடியோக்கள், நாலு வீடியோக்கள் மூணு வீடியோ போடுறேன். நீங்கள் தயவு பண்ணி அதை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த பிளெஸ்ஸிங்ஸை எனக்கு வேண்டாம், உங்களுக்கு கர்த்தர் தருவாராக. ஆமென். அல்லேலூயா. God bless you.